வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவின் கைது தனிப்பட்டொரு சம்பவம் அல்ல என எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். மாறாக ஜனநாயக அரசியலுக்கு விடுக்கப்பட்ட வலுவான சவாலாகும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கா கைது செய்யப்பட்டதை அடுத்து எழுந்துள்ள அரசியல் நிலைமை குறித்து எதிர்க்கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் அரசியல் கட்சிகளின் தலைவர்கள் தலைமையில் இடம்பெற்ற கூட்டத்தின் போது எதிர்க்கட்சித் தலைவர் இதனை தெரிவித்துள்ளார். இந்த சவாலை எதிர்கொள்ள எதிர்க்கட்சியை சேர்ந்த அனைத்து அரசியல் கட்சிகளும் ஒன்றிணைந்து செயல்படுவது முக்கியம் என்றும் எதிர்க்கட்சித் தலைவர் வலியுறுத்தியுள்ளார். இந்த கலந்துரையாடலில் கருத்து தெரிவித்த முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனா இந்த தருணத்தில் இரண்டு முக்கிய பிரச்சினைகளுக்கு தீர்வு காண வேண்டும் என குறிப்பிட்டார். அதன்படி ரணில் விக்ரமசிங்காவை விடுவிப்பதற்கான வேலை திட்டத்தை முன்னெடுக்க வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தினார். அத்துடன் நாட்டில் ஜனநாயக அரசியலுக்கு விடுக்கப்பட்ட சவாலை வெற்றி கொள்வது குறித்து அவதானம் செலுத்த வேண்டும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். ரணிலின் வெளிநாட்டு பயணத்தின் போது அரச நிதி தவறாக பயன்படுத்தப்பட்டமை நிரூபணமாகியுள்ளதன் காரணமாகவே நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என அமைச்சர் பிமல் ரத்நாயக்கா தெரிவித்துள்ளார். ரணில் விக்ரமசிங்காவுக்கு மாத்திரமல்ல, விரைவில் ராஜபக்சர்களுக்கு எதிராகவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அரச உத்தியோகத்தர்களுக்கு உரித்தான சட்டமே ஜனாதிபதிக்கும் உரித்தாகும். அவர்களுக்கு பிரத்யேகமாக சட்டம் இல்லை. அதன் பிரகாரமே நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என அவர் மேலும் தெரிவித்தார். மேலும் மத்திய வங்கியில் இடம்பெற்ற மோசடி தொடர்பாக விரைவில் விசாரணை நடத்தப்படும் என்றும் அலோசியஸிடம் பணம் பெற்றவர்கள் குறித்து விசாரித்து நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் கூறினார். மக்கள் வழங்கியுள்ள ஆணையில் இது முக்கியமான விடயம் எனவும் குறிப்பிட்ட விமல் அதனை நிறைவேற்றுவோம் எனவும் கூறியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளின் சிறப்புரிமைகள் தொடர்பான சட்டமூலத்திற்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட மனுக்கள் மீதான விசாரணைகள் நிறைவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விசாரணை மீதான நீதிமன்ற வியாக்கியானம் சபாநாயகருக்கு அனுப்பி வைக்கப்பட்டதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. கடந்த வாரம் ஜனாதிபதி சிறப்புரிமைகள் சட்டமூலம் தொடர்பாக தாக்கல் செய்யப்பட்ட மூன்று மனுக்களின் பிரதிகள் தனக்கு கிடைத்துள்ளதாகவும் சபாநாயகர் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியின் சிறப்புரிமைகள் சட்டம் மூலம் தொடர்பாக அரசியலமைப்பின் நூற்றி இருபத்தி ஒன்று ஒன்றாவது பிரிவின் கீழ் உயர் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மேலும் மூன்று மனுக்களின் பிரதிகள் தனக்கு கிடைத்துள்ளதாக சபாநாயகர் நாடாளுமன்றத்தில் அறிவித்திருந்தார். அதன் அடிப்படையில் முன்னாள் ஜனாதிபதிகளின் சிறப்புரிமைகள் தொடர்பான சட்டமூலத்திற்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட மனுக்கள் மீதான விசாரணைகள் நிறைவடைந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் அவர்களது குடும்பத்தினர் அனுபவித்து வரும் சிறப்பு உரிமைகள் சலுகைகள் ரத்து செய்யப்படுவதாகவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டில் நாலாவது எண் ஜனாதிபதி உரிமை சட்டத்தை ரத்து செய்வதற்கான தொடர்புடைய சட்டம் மூலம் அண்மையில் வர்த்தமானியில் வெளியிடப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இலங்கை கடற்படையினரால் கைப்பற்றப்பட்டு யாழ்ப்பாணம் மயிலிட்டி துறைமுகத்தில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள படகுகளில் ஏழு படகுகள் திரும்ப கொண்டு செல்லக்கூடிய நிலையில் உள்ளதாக இந்திய கடற் தொழிலாளர்கள் தெரிவிக்கின்றனர். ஏற்கனவே நீதிமன்ற உத்தரவிற்கு அமைய விடுக்கப்பட்டுள்ள தமது படகுகளை பார்வையிடுவதற்காக நேற்று மாலை நான்கு முப்பது மணியளவில் இந்திய கடற் தொழிலாளர்கள் மயிலிட்டி துறைமுகத்தை வந்தடைந்தனர். இதன்போது விடுவிக்கப்பட்ட படகுகளை பார்வையிட்ட இந்திய கடற் தொழிலாளர்கள் பழுது பார்த்து திருப்பிக் கொண்டு செல்லக்கூடிய படகுகளின் விவரங்களை சேகரித்துள்ளன. அதற்கு அமைய இரவு ஏழு மணியளவில் அவர்கள் இலங்கையிலிருந்து மீண்டும் இந்தியாவுக்கு திரும்பியுள்ளன. இந்த நிலையில் தமது அவதானிப்புகள் தொடர்பில் உரிய தரப்பினருக்கு அறிவித்து அடுத்த கட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாக தமிழக கரையோர விசைப்படகு உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் புங்குடுதீவு மாணவி சிவலோகநாதன் வித்யாவின் கூட்டு வன்புணர்வு கொலை தொடர்பில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள மேல்முறையீட்டு மனுக்களை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள திகதி நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. மாணவி வித்யாவை கூட்டு பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தி கொலை செய்தமை தொடர்பில் தண்டனை விதிக்கப்பட்டுள்ள குற்றவாளிகளால் தாக்கல் செய்யப்பட்ட மேல்முறையீட்டு மனுக்கள் தொடர்பிலேயே விசாரணை திகதி உயர் நீதிமன்றம் அறிவித்துள்ளது. பிரதம நீதியரசர் பிரித்தி பத்மன் வீரசூரிய தலைமையில் அச்சலா வெங்கப்புலி மற்றும் சம்பத் அபேகோன் ஆகியோர் நீதியரசர்கள் அடங்கிய உயர் நீதிமன்ற ஆயம் முன்னிலையில் குறித்த மேல்முறையீட்டு மனுக்கள் பரிசீலிக்கப்பட்ட போதே இந்த கட்டளை பிறப்பிக்கப்பட்டது. பிரதிவாதிகள் சார்பில் முன்னிலையான சட்டத்தரணி நீதிமன்றத்தின் முன் சாட்சியங்களை முன்வைத்து வழக்கு தொடர்பான தமிழ் மொழிபெயர்ப்பாளர்களை பெற்றுக் கொள்வதற்கு நான்கரை வருடங்களுக்கு அதிக காலம் தேவைப்பட்டதாக சுட்டிக்காட்டினார். அதன்படி மேல்முறையீட்டு விசாரணைக்கு குறுகிய காலத்தில் திகதி வழங்குமாறு பிரதிவாதி தரப்பு சட்டத்தரணி நீதிமன்றத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளார். அதற்கமைய பிரதிவாதி தரப்பு சட்டத்தரணியால் முன்வைக்கப்பட்ட கோரிக்கைகளை ஏற்று மேல்முறையீட்டு மனுக்களை விரைவாக விசாரணை செய்வதற்கு திகதி வழங்கப்படும் என பிரதம நீதியரசர் தெரிவித்தார். அதன்படி மேல்முறையீட்டு மனுக்களை எதிர்வரும் நவம்பர் மாதம் ஆறாம் திகதி விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள நீதியரசர்கள் குழாம் உத்தரவிட்டது. இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் மூன்றாம் திகதி பாடசாலைக்கு சென்று வீடு திரும்பிக் கொண்டிருந்த சிவலோகநாதன் வித்யா என்ற பதினெட்டு வயது மாணவி கடத்தி பாலியல் பலாத்காரம் செய்து கொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவம் தொடர்பில் சுவிஸ்குமார் உட்பட ஏழு பிரதிவாதிகளுக்கு யாழ்ப்பாண மேல் நீதிமன்றம் கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு மரண தண்டனை விதித்தது.
எனினும் தங்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்ட விதம் சட்டத்திற்கு முரணானது என்றும், எனவே தங்களை குற்றச்சாட்டுகளிலிருந்து விடுவித்து விடுதலை செய்யுமாறு கோரி பிரதிவாதிகள் தங்கள் சட்டத்தரணிகள் ஊடாக உயர் நீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனுக்களை தாக்கல் செய்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள். கிழக்கு வியட்நாமின் கரையோர பிரதேசத்தை சக்தி வாய்ந்த சூறாவளி தாக்கியுள்ளது. இதனையடுத்து கரையோர பகுதியில் தொடர்ந்தும் பலத்த காற்று வீசுவதுடனும் கனமழை பெய்வதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. காஜிகி என பெயரிடப்பட்டுள்ள இந்த சூறாவளி மணித்தியாலத்திற்கு நூற்றி முப்பத்தி மூன்று கிலோமீட்டர் வேகத்தில் வீசுவதாக வியட்நாமின் தேசிய வானிலை முன்னறிவிப்பு மையம் தெரிவித்துள்ளது. காற்றின் வேகம் எதிர்வரும் மணித்தியாலங்களில் குறைந்தாலும் மழையின் தாக்கம் மேலும் அதிகரிக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பாதிப்படைந்துள்ள பிரதேசங்களைச் சேர்ந்த அஞ்சு லட்சத்தி எண்பத்தாறாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்களை தமது வீடுகளை விட்டு வெளியேறுமாறு உத்தரவிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. தெற்கு காசாவில் உள்ள முக்கியமான மருத்துவமனையின் நான்காவது மாடி மீது இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் எட்டு பேர் உயிரிழந்துள்ளதாக உள்நாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. முதல் முறையாக குறித்த மருத்துவமனை மீது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதனால் மருத்துவமனைக்கு பலத்த சேதம் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. காசா முனையில் உள்ள மருத்துவமனைகளில் இஸ்ரேல் ராணுவம் தொடர்ந்தும் சோதனை நடத்தி வருவதுடனும் தாக்குதல்களும் நடத்தி வருகின்றது. இதுவரை இஸ்ரேல் ஹமாஸ் போரில் அறுபத்தி இரண்டாயிரத்தி அறுநூற்றி எண்பத்தி ஆறு பலஸ்தீனர்கள் கொல்லப்பட்டதாக காசா சுகாதார அமைச்சகம் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது. அணுசக்தி விவகாரத்தில் அமெரிக்காவுக்கு ஈரான் அடிபணியாது என அந்த நாட்டின் உச்ச தலைவர் தெரிவித்துள்ளார். அமெரிக்கா கொடுக்கும் அழுத்தத்தால் எவ்வித பலனையும் அவர்கள் பெற முடியாது என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அத்துடன் ஈரான் மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களால் அமெரிக்காவுடன் மீண்டும் பேச்சுவார்த்தைகளை தொடர முடியாது என்றும் ஈரானின் உச்ச தலைவர் தெரிவித்துள்ளார். இதேவேளை அணுசக்தி திட்டம் என்பது தீர்க்க முடியாத பிரச்சினை என்றும் ஈரானின் உச்ச தலைவர் மேலும் தெரிவித்துள்ளார். கடந்த மாதம் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையே பன்னிரண்டு நாட்கள் போர் இடம்பெற்றது. ஈரானின் அணு விஞ்ஞானிகளையும் ஈரானின் நூற்றுக்கணக்கான மக்களையும் இஸ்ரேல் குண்டு வீசி கொன்றது. பதிலுக்கு ஈரான் நடத்திய தாக்குதலில் இஸ்ரேலிலும் கடும் சேதம் ஏற்பட்டது. இதனிடையே அமெரிக்காவும் ஈரானின் மூன்று அணுசக்தி நிலையங்களை தாக்கியது. அதன் பாதிப்புகள் இன்னமும் மதிப்பிடப்படவில்லை எனவும், இருப்பினும் அணுசக்தி நிலைமைகளை முற்றிலும் அளித்ததாக அமெரிக்கா தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.